வணக்கம் நண்பர்களே. நமக்கு அண்டை நாடு பங்களாதேஷ். இந்தியாவும் பங்களாதேஷும் ஒரு நல்ல ஒரு நட்புறவுடன் நமக்கு ஒரு மிக நெருக்கமான நாடாக தான் இருந்துச்சு. 1977 பாகிஸ்தானுடைய சேர்ந்து இருந்த ஒரு கிழக்கு பாகிஸ்தான் என்று அழைக்கப்பட்ட ஒரு நாடு. 1977 ஒரு மிகப்பெரிய போரின் காரணமாக நமது பாரத பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் பாகிஸ்தானுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு போரை நடத்தி பங்களாதேஷுக்கு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தாங்க. அதற்கப்புறம் வந்து பங்களாதேஷ் வந்து ஓரளவுக்கு இந்தியாவினுடைய நட்பு பாராட்டி தான் இருந்துச்சு. அந்த இந்தியா வாங்கி கொடுத்த சுதந்திரத்துக்கு ஓரளவுக்கு ஒரு நன்றியோட செயல்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. சமீபத்திய நாட்கள் வந்து இந்த அமெரிக்காவினுடைய டீப்சிக் ஸ்டேட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் வந்து ஒரு சில மிக பெரும் பணக்கார செல்வந்தர்களுக்குன்னு சில அஜெண்டாஸ் வந்து வெளிநாடுகளில் வந்து நடத்துவாங்களாம். அது வந்து அவங்களுக்கு சாதகமற்ற நாடுகளில் இருக்கக்கூடிய ஆட்சிகளை கலைச்சி விடுறது, அவங்க நாட்டுக்கு சாதகமான அரசுகளை உருவாக்குறது, இது போன்ற செயல்பாடுகளில் ஈடுபடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சமூக வலைத்தளங்களில் இது போன்ற செய்திகள்லாம் பரவிக்கிட்டு இருக்குது. அதை பார்க்குறதுக்கு நமக்கு நம்புகிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அவங்களுடைய செயல்பாடுகளின் காரணமாக பங்களாதேஷில் செயற்கையாகவே ஒரு மாணவர் புரட்சி அப்படிங்கிற மாதிரி ஏற்படுத்தி அங்கே சிறப்பாக ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்த ஷேக் ஹசீனாவுடைய ஆட்சி வந்து அகற்றப்படுது. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அடைக்கலம் தேடி இந்திய அரசாங்கத்தை நோக்கி வர்றாங்க. இந்திய அரசாங்கமும் அவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்குறாங்க. ஸோ இதுக்கு அப்புறம் பங்களாதேஷில் வந்து ஒரு ஆன்டி இந்தியன் சென்டிமெண்ட்ஸ் மாதிரி இந்திய அரசாங்கத்துக்கும் இந்திய மக்களுக்கும் எதிரான ஒரு மனநிலை உருவாகி இந்தியாவுக்கு எதிரான ஒரு போராட்டங்களும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இதில் வந்து அமெரிக்காவிலிருந்து வந்த டாக்டர் யூனுஸ் அப்படிங்கிறவர் தான் வந்து டெம்பரவரியாக வந்து பங்களாதேஷினுடைய ஆட்சி அதிகாரத்தை ஏற்று நடத்துகிறாரு. அதாவது சீஃப் அட்வைசர் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் வந்த பிறகு இந்திய பங்களாதேச உறவுகள் வந்து ரொம்ப படுபாதாளத்துக்கு போயிடுச்சு. இந்த யூனுஸ் அவர்கள் வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவாக அங்கு நட்பு பாராட்டினார், சீனாவுக்கு நட்பு பாராட்டினார். இதில் வந்து மெயினாக வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தானுடைய ஐஎஸ்ஐயோட பெரிய பெரிய அதிகாரிகள் வந்து பங்களாதேஷில் போயிட்டு ஆய்வு நடத்தினாங்க. பாகிஸ்தானுடைய இராணுவம் வந்து பங்களாதேஷ் இராணுவத்துக்கு பயிற்சி கொடுத்தாங்க. பாகிஸ்தானிலிருந்து நேரடி விமான போக்குவரத்து இது வரைக்கும் கிடையாது, இது ஆரம்பித்தாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா யூனுஸ் வந்து சீனாவில் போயிட்டு வர்த்தகத்தை வந்து பங்களாதேஷில் தொடங்குங்க அப்படின்னு சொல்லி வர்த்தகர்களுக்கு இடையே உரையாற்றையில் அவர் வந்து ஒரு விஷமத்தனமான ஒரு பேச்சை வந்து பேசுகிறாங்க. என்ன அப்படின்னா, இந்தியாவினுடைய அந்த வடகிழக்கு மாநிலங்கள், அதாவது செவன் சிஸ்டர்னு சொல்லுவாங்க, இந்த மாநிலங்களை வந்து லேண்ட் லாக்டு, இவங்களுக்கு வந்து கடலை வந்து அடையிறதுக்கு பங்களாதேஷ் வழியாக தான் வந்து கடலை வந்து அடையணும். நீங்கள் எங்கள் நாட்டுக்குள்ளே வர்த்தகத்தை தொடங்குனீங்கன்னா இது வந்து உங்களுக்கு இந்தியாவினுடைய 7 மாநிலங்களுக்கும் உங்களுடைய வர்த்தகத்தை விரிவுபடுத்தக்கூடியான வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கு பங்களாதேஷ் உதவி செய்யும். இந்த வங்காள விரிகுடா கடலில் நாங்கள் தான் பெரிய கிங்கு அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் பேசியிருந்தாப்புல. ஒரு தமிழ்நாட்டில் பாதி இல்லை முக்கால்வாசி இருக்கக்கூடிய ஒரு நாடு மிகப்பெரிய இந்தியாவை வந்து அந்த தன்னுடைய பலம் என்ன, இந்தியாவினுடைய பலம் என்னன்னு தெரியாத ஒரு பங்களாதேஷினுடைய இராணுவ தலைவர், மன்னிக்கணும், ஒரு ஆட்சி தலைவராக இருக்கார். ஸோ இவர் வந்த பிறகு இந்தியாவுக்கு எதிரான நடவடிக்கைகள் மிக கடுமையாக செஞ்சுக்கிட்டு இருந்தார். அதாவது வந்து தன்னுடைய உற்பத்தி பொருட்களை இந்தியா வந்து ஒரு சில போர்ட்டுக்கு மட்டும்தான் போக முடியும், இல்லைன்னா வந்து பை ஏர் தான் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை வந்து அவர் ஆரம்பித்து வச்சார். இந்தியா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, பங்களாதேஷ்லேருந்து எந்த பொருட்களும் நில வழியாக வரக்கூடாது, வந்துச்சுன்னா மட்டும் கொல்கத்தாவில் இருக்க ஒரு போர்ட்டை தவிர வேற எது வழியாகவும் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு உத்தரவு போட்டாங்க. அதனால அவங்களுக்கு அவங்களுடைய எக்ஸ்போர்ட்டில் மிகப்பெரிய ஒரு அடி. ஸோ இது போல் பங்களாதேஷுக்கும் நமக்கும் மிகப்பெரிய அளவிலான மோதல் இன்னும் போயிட்டு தான் இருக்குது. ஓகே, இப்போ இது என்ன ரீசெண்ட் என்ன பிரச்சனை அப்படின்னா, நாம் வந்து பங்களாதேஷுக்கும் நமக்கும் இருக்கிற பார்டரில் வந்து ஃபென்ஸு கிடையாது. அதனால நிறைய இல்லீகல் எமிக்ரன்ட்ஸ் வந்து இந்தியாவில் அதிகரிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட 2 மில்லியனுக்கும் அதிகமான பங்களாதேஷ் குடிமக்கள் வந்து இந்தியாவுக்குள்ளே இருக்காங்க. சமீபத்தில் ஈரோட்டில் திருப்பூரில் நடந்த அந்த ரைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பங்களாதேஷ் குடிமக்கள் வந்து இங்கே வந்து கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளாக வந்து தங்கியிருக்காங்க. அவங்களுக்கு ஆதார் அட்டை, பாஸ்போர்ட் வரைக்கும் வச்சுருக்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். இதுக்கு விட ஒரு படி மேலே போய் திருப்பூரில் ஒருத்தர் வீடு கட்டி வாடகைக்கு விட்டுருந்த கதையெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஸோ அதனால இந்திய அரசாங்கம் என்ன பண்ணாங்கன்னா, பங்களாதேஷை சுற்றி நம்மளுடைய பார்டர்ஸை வந்து ஃபென்ஸ் போடணும் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறப்ப பங்களாதேஷோட கிராம மக்களுக்கும் நம்மளுடைய பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸுக்கும் அதே மாதிரி பங்களாதேஷோட பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸுக்கும் இடையில, அதாவது பார்டர் கார்டு பங்களாதேஷ் குரூப்புக்கும் இடையில வந்து ஒரு தள்ளு முள்ளு வாக்குவாதம் போய்கிட்டு இருக்கு. இதற்கு இடையில தான் நாம் வந்து ஃபென்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கோம் மக்களே. ஸோ நமக்கு எப்படி ஒரு பக்கம் பாகிஸ்தான் தலைவலியாக இருக்குதோ அதே அளவுக்கான தலைவலியை வந்து இப்போ பங்களாதேஷ்லையும் நாம் வந்து எதிர்நோக்கிக்கிட்டு இருக்கோம். இது நாள் வரைக்கும் இரு துருவ போர் ஏற்படலாம் அப்படின்னு நாம் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப இப்போ வந்து மும்முனை போர் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற அளவுக்கான ஒரு சூழ்நிலை உருவாகிருக்குது. நம்ம வந்து அந்த சிலிகுரி பகுதி அப்படின்னு சொல்லுவோம், ஒரு சிறிய பகுதி தான் நம்மளுடைய வடகிழக்கு மாநிலங்களையும் இந்தியாவினுடைய மெயின்லேண்டையும் இணைக்குது. அந்த சிலிகுரி கொரிடோர் அப்படின்னு சொல்கிற அந்த இடத்த வந்து பங்களாதேஷ் நாங்கள் ஆக்கிரமிப்போம் அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு எக்ஸ் வலைதளங்களில் வந்து ரொம்ப கடுமையாக ஜம்பம் பேசிக்கிட்டு இருக்க வேலைகளை எல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த சிலிகுரி கொரிடோருக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு இரண்டாம் உலக போர் சமயத்தில் பயன்படுத்தப்பட்ட ஒரு ஏர்பேஸை வந்து சீனா அரசாங்கத்தை கொண்டு டெவலப் பண்ணுற வேலைகளில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. துருக்கியினுடைய ட்ரோன்களை வாங்கி குவிக்கிறாங்க. ஸோ இது போன்ற செயல்களை எல்லாம் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க மக்களே. இவங்களுக்கு கூடிய விரைவில் இந்தியா ஒரு பாடத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம் மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோட நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.